ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போல் எய்த்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகிலுள்ள நம் சொந்தங்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். இன்று பேசும் பிரபஞ்சம் என்ற தலைப்பில் ஒரு தனிப்பட்ட இனத்தின், அதாவது அரசு வன்னியர்களின் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய அருள்மிகு தீப்பாஞ்சம்மன் சம்பந்தப்பட்ட ஸ்தல வரலாறு கேள்விப்பட்ட வரையில் உங்களுக்கு பதிவுகளாக கொடுக்கிறேன். இதில் நம் சொந்தங்கள் அனைவரும், அதாவது குறிப்பாக அரசு வன்னியர்கள் அனைவரும் இந்த தகவல்களை பெற்று பரிசோதித்து பாருங்கள். மேற்கொண்டு இது சம்பந்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு கிடைப்பின் அதை கருத்து பெட்டியில் பதிவிடுங்கள். மேற்கொண்டு அடுத்த ஒரு காணொளி போடுவதற்கான வாய்ப்பு அமையும் பட்சத்தில் அதையும் சேர்த்து பதிவுகளாக போடுவோம். இந்த தீப்பாஞ்சால் என்ற குலதெய்வம், இந்த குலதெய்வத்தினுடைய ஆதி அந்தம் என்று பார்க்கும் பொழுது சுமார் 1650 1680க்குள் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு அருகில் ஒரு கிராமத்தில் இருந்த ஒரு தனிப்பட்ட குடும்பத்தில் பிறந்த ஒரு தனிப்பட்ட குடும்பத்தில் இருந்த தம்பதிகளினுடைய வடிவமே இந்த குலதெய்வம். அந்த காலகட்டத்தில் அந்த குடும்பத்தில் ஒரே ஒரு பெண் பிள்ளை இருந்திருக்கிறது. அது வயதுக்கு வந்து திருமண வயதில் இருந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் தீண்ட தகாத வேறு ஒரு சமூகத்தினர் வந்து சம்பந்தம் பேச வந்திருக்கின்றனர். அன்று அவர்கள் கூட்டமாக இருந்திருக்கிறார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள். அவர்களை எதிர்த்து இந்த தனிப்பட்ட குடும்பத்தில் இருந்த அப்பா அம்மாவால் மறுக்க இயலவில்லை. அதே சமயத்தில் அவர்களுக்கு இந்த பெண் குழந்தையை திருமணம் செய்து கொடுக்கவும் விருப்பமில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்களை சொல்லி காலக்கெடு வைத்து சென்று விட்டிருக்கிறார்கள். ஒன்று, எங்களுக்கு பெண் கொடுங்கள், அப்படி இல்லை என்றால் பெண்களை தூக்கி சென்று திருமணம் செய்து கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்பாவும் அம்மாவும் அந்த பெண் குழந்தையும், வயது வந்த பெண் குழந்தையும் சில நாட்கள் ஒன்றுமே பேசாமல் அவரவர் வாக்கில் இருந்திருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒரு 8-10 நாள் கடந்த பிறகு அந்த பெண் குழந்தை தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. அந்த குழந்தை இறந்த பின் அந்த வீட்டிலேயே அந்த குழந்தையை தகனம் செய்துவிட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அன்று இரவே அந்த குடும்பத்தில் இருந்த தன்னுடைய ஒற்றை பசுவை அழைத்து கொண்டு வீட்டிலிருந்து ஒரு அன்றாட வாழ்க்கைக்கு எந்த எந்த பொருள்களை எல்லாம் எடுத்து செல்ல முடியுமோ அந்த பொருள்களை மட்டும் மூட்டையாக கட்டி அந்த பசுவின் மேல் சுமத்திவிட்டு அப்படியே நட பயணத்தை தொடர்ந்திருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் சில நாட்கள் கழித்து அது அப்படியே மூவரும், அந்த பசுவும் அந்த தாயும் அந்த தந்தையும் பசியோடே அப்படியே மேற்கு நோக்கி வந்திருக்கிறார்கள். மேற்கு நோக்கி வரும்பொழுது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து மல்லூர் வேங்காம்பட்டியை வந்து அந்த பசு அடைந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் அந்த பசு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வந்து படுத்திருக்கிறது. அப்படியே அது இறந்து விட்டது. பிராணனை விட்டவுடன் அந்த இடத்தில் அந்த பசுவை தகனம் செய்து அதற்கு மேல் தன்னுடைய இறந்து போன பெண் குழந்தையின் நினைவாக ஒரு சிலையை வைத்து வணங்கி வந்திருக்கிறார்கள். அந்த பெண் குழந்தையே என்று பூவாயம்மன் என்று அழைக்கப்படுகிறது. இது பூவாய் கோயில் கேள்விப்பட்டத தகவல்கள் என்று பார்க்கும் பொழுது நவாப்பு காலத்திலே இருந்தே இந்த கோயில் இருக்கிறது. இதற்கு அதிக பெரிய சக்திகள் இருக்கிறது. இதற்கு என்று ஒரு எட்டுப்பட்டி கிராமம் இந்த தெய்வத்தை முழு ஈடுபாட்டோடு வணங்கி பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இப்படி கிட்டத்தட்ட 7 நாள் விசேஷம் ரொம்ப சீரும் சிறப்புமாக கொண்டாடி இருக்கிறார்கள். இன்றும் அந்த கோயிலில் வாக்கு கேட்கப்படுகிறது, பூவாக்கு கேட்கப்படுகிறது. அந்த கோயிலை நிர்மாணம் செய்தவர்கள் என்று ஒரு ஆண் உருவத்தையும் பெண் உருவத்தையும் அந்த தெய்வம் இருக்கும் இடது பக்கத்தில் வெளிப்பக்கத்தில் விநாயகர் சிலைக்கு அருகில் வைத்து அதையும் இன்று வணங்கி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னேயே இப்படிப்பட்ட தகவல்கள் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பித்த பின், சரி, பூவாயம்மன் கோவிலில் அதுக்கான சுவடுகள் இருக்கிறதா, அடையாளங்கள் இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது இந்த பூவாயம்மனின் தாய் தந்தை தான் இந்த தெய்வத்தை நிர்மாணம் செய்து அதை வணங்கி வந்திருக்கிறார்கள் என்ற தகவல்கள் ஊர்ஜிதம் செய்யக்கூடிய தகவலாக இல்லை. மேலும் பூசாரிகள் சொன்ன வகையில் இந்த தெய்வத்தை உருவாக்கியவர்கள் ஒரு அப்பாவும் அம்மாவும் என்ற ஒரு தம்பதியினர் மட்டுமே. அவர்களாலேயே இந்த ஸ்தலம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த சிலையை வைத்து பூஜித்து வந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. அதற்கு அத்தாட்சியாக இன்றும் அந்த தெய்வத்தை உருவாக்கிய அந்த தாய் தந்தையை என்னுடைய உருவத்தையும் நாங்கள் பூஜை செய்து வருகிறோம் என்று சொன்னார்கள். சரி, ஏற்கனவே நாம் கேள்விப்பட்ட தகவல்களுக்குள் இந்த தகவலும் ஒத்துப்போகிறது என்பதை நடைமுறையில் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. அடுத்து இந்த தீப்பாஞ்சம்மன் கோயிலில் அதற்கு பிறகு அந்த அப்பாவும் அம்மாவும் அந்த தம்பதிக்கும் மறுபடியும் 2 ஆண் குழந்தை 2 பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. அதில் ஒரு ஆண் குழந்தை அங்கிருந்து வடக்கு சென்றிருக்கிறார்கள். வடக்கு சென்ற பிறகு அங்கிருந்து அந்த ஆணுக்கு பிறந்த குழந்தைகளில் ஒன்று இந்த ஊரிலேயே அந்த வெங்காம்பட்டியிலேயே வந்து குடியிருக்கிறார்கள். அதற்கடுத்து அந்த பெண் குழந்தைகளை எந்த ஊரிலேயே மணம் முடித்து கொடுத்திருக்கிறார்கள். அப்படி மணம் முடித்து கொடுத்த ஊர்கள், அதற்கு அந்த பெண் குழந்தையின் வம்சாவளியில் வந்த ஊர்கள்தான் இந்த எட்டுப்பட்டி கிராமம் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் அந்த எட்டுப்பட்டி கிராமத்திலேயும் விசேஷங்கள் நடக்கும் பொழுது வீட்டில் அசைவம் செய்வதில்லை. ஊரிலிருந்து ஒருவர் அந்த பூச்சாற்றும் பொழுது அந்த ஊருக்கு வந்தால் அந்த பூச்சாட்டு விழா முடிந்து விசேஷங்கள் முடிந்து விருந்து சாப்பிடும் வரை அங்கேயே இருந்து சென்றிருக்கிறார்கள். இப்போவும் இவ்வளவு கம்ப்யூட்டர் காலம், என்னென்னமோ அறிவியல் காலம் வந்துவிட்டது, இவ்வளவு நாகரிகம் வந்தது. இன்னமும் அந்த ஊரில், அந்த ஊரை சுற்றியுள்ள எட்டுப்பட்டி கிராமங்களிலும் அந்த ஊருக்கு பூச்சாற்று காலத்தில் ஒரு உறவினர் வந்தால் அந்த பூச்சாட்டு விழா நிறைவு பெற்று விருந்து சாப்பிட்டு விட்டுத்தான் அவர்களை வெளியில் செல்ல அனுமதிக்கிறார்கள் அல்லது அந்தந்த ஊருக்கு செல்ல அனுமதிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றும் அந்த ஊரில் எண்ணெய் கொதிக்கும் அளவுக்கு பலகாரம் செய்வதில்லை. அந்த கோயிலில் பூ போட்டுவிட்டால், அதாவது பூ சாத்தி விசேஷத்தை ஆரம்பித்து விட்டால் மட்டன் செய்வதில்லை, வெளியில் போவதில்லை, தாம்பத்தியம் இல்லை. இது இல்லாமல் இறப்புக்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காரியத்துக்கும் எப்படிப்பட்ட சொந்தமாக இருந்தாலும் அந்த பூச்சோட்டு விழா அல்லது நிறைவு பெறும் விழா மற்றும் எருத்தாட்டங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்கள் எல்லாம் முடிந்த பிறகு வெளியில் செல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை உருவாக்கிய அப்பாவும் அம்மாவும் சற்று தள்ளி கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் வந்து தனியாக குடித்தனம் இருந்து அந்த இடத்திலிருந்து அந்த அடர்ந்த காட்டுக்குள் அந்த மாடு தகனம் செய்யப்பட்ட இடத்திலேயே அந்த குழந்தையின் நினைவாக உருவாக்கப்பட்ட அந்த கோயிலில் பூஜை செய்து கொண்டு அப்படியே காலத்தை கழித்திருக்கிறார்கள். அவர்கள் பிறந்த 2 ஆண்களில் ஒரு குழந்தை தெற்கு பக்கம் வந்திருக்கிறது, ஒன்று வடக்கு பக்கம் போயிருக்கிறது. மறுபடி அவர்கள் இறந்த பிறகு அந்த இடத்திலேயே அவர்களை தகனம் செய்து அந்த இடத்திலேயே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அந்த பெண்ணின் கையில் ஒரு குழந்தையும் என்ற வகையில் சிலையை நிர்மாணித்து அதற்கு பின்னாடி வந்தவர்கள் அப்படியே அவர்களை வணங்கி வந்திருக்கிறார்கள். இன்றும் அந்த கோவிலில் அந்த தாய் தந்தையோடு கூடிய சிலை இருக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து தெற்கே வந்த அந்த பங்காளிகள் சம்பந்தப்பட்ட உறவுகளும் இன்னும் அதை போலவே கொஞ்சம் நாகரிகமாக காலப்போக்கில் கிட்டத்தட்ட 50-55 வருடத்துக்கு முன்னால் அந்த சிலையை மறு வடிவமைக்கப்பட்டு அந்த சிலை பார்ப்பதற்கு லட்சணமாகவும் தெளிவாகவும் இருப்பது போல் உருவாக்கி அதை பயன்படுத்தி வருகிறார்கள் அல்லது அந்த தெய்வத்தை பூஜித்து வருகிறார்கள். இன்றும் அதன் விளைவாக அந்த குழந்தைகள், அந்த பெண் குழந்தை இறந்ததல்லவா, அந்த பெண் குழந்தையின் நினைவாக அல்லது அதனுடைய சாபமாக இன்றும் நிர்வாகத்தில் உள்ள அல்லது இந்த குலதெய்வத்தை ஆழ்ந்த ஈடுபாட்டோடு பூஜிக்கக்கூடிய பங்காளிகள் குடும்பத்தில் நிறைய வீட்டில் கன்னி பெண்கள் இறந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் 2 ஆண் ஒரு பெண் இருக்கிறது அதிகமாக. அப்படிப்பட்ட குடும்பங்களில் இருக்கக்கூடிய பெண் குழந்தை திருமணம் எங்கு செய்து கொடுக்கிறார்களோ அங்கு வாழ்க்கை வாழ்வது சிறப்பாக அமையாமல் மற்றும் தந்தை வழி சொந்தத்திலேயே வந்து கணவனோடு வந்து வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது நிறைய குடும்பங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட வம்சாவளியில் வந்த நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தெற்கு வந்த வம்சாவளியில் 7வது தலைமுறையில் நான் ஒருவன். இதுக்கு சம்பந்தப்பட்ட தகவல்களை கிட்டத்தட்ட 1979 எங்கள் ஊரில் 6 ஏறுக்காரர் என்று சொல்லக்கூடிய ஒரு குட்டியண்ணன் என்ற ஒரு பெரியவர் இருந்தார். அவர்தான் முதல் முதலில் இது சம்பந்தப்பட்ட தகவலை சொன்னார். அவர் என்ன சொன்னார்? அந்த காலத்தில் நாம் ஒரு ஒற்றை குடும்பத்திலிருந்து அந்த குழந்தை இறந்த பிறகு அந்த குழந்தையினுடைய ஞாபகமாக ஒரு மாட்டின் மீது தன்னுடைய இயல்பாக பயன்படுத்தக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு என்ன தேவையோ, எதை எதை எடுத்து செல்ல முடியுமோ அதை எடுத்துக்கொண்டு மாட்டின் மீது சுமத்தி கொண்டு நம் வேங்காம்பட்டியில் வந்து இறந்ததாக சொல்லப்படுகிறது. அவர்களைத்தான் நாம் தெய்வமாக கும்பிட்டு வருகிறோம் என்று சொன்னார். அதற்கு அடுத்து 1984ஆம் ஆண்டு பச்சமுத்து மகன் துரைசாமி என்பவர் எங்கள் பங்காளி, எங்கள் ஊருக்காரர். அவர் மஞ்ச காமாலை நோய் இருக்கிறது என்று சேலம் சின்ன கொல்லப்பட்டி சென்று அங்கு மஞ்சள் காமாலைக்கு மருந்து வாங்கிட்டு வர சென்றோம். அங்கு சென்றபோது கொஞ்சம் அதிகாலை நேரத்திலேயே சென்று விட்டோம். மருந்து அரைத்து ரெடி பண்ணுவதற்கு 10 மணிக்கு மேல் ஆகிவிடும் என்று சொன்னார்கள். அங்கு ஒரு தைலா கவுண்டர் என்று ஒரு அன்று அந்த காலகட்டத்திலேயே கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 85 வயது 90 வயது இருக்கும். அவராக எழுந்து நடமாட முடியாத ஒருத்தர். அவர்கள் எங்கிருந்துப்பா வர்றீங்க, எப்படி நீங்கள் என்ன இனத்தை சார்ந்தவர்கள் என்று சொன்னார். கேட்டார். அப்போ கேட்ட பொழுது நிறைய தகவல்கள், இந்த இடத்திலிருந்து இவ்வளோ தூரத்திலிருந்து வருகிறோம், நாங்கள் இந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொன்னோம். அப்போது அவர் மிக மிக சந்தோஷமாக வீட்டில் சொல்லி, நம்ம ஆளுங்க வந்திருக்காங்க, தேநீர் ரெடி பண்ணுமா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தேநீர் வைத்து கொடுத்து உபசரித்தார். அவர்கள் மூலம் நிறைய தகவல்கள் பெற முடிந்தது. அவரே அறுதிட்டு இது இப்படித்தான் இந்த காலகட்டத்தில் நாங்கள் வேங்காம்பட்டியிலிருந்து வடக்கு நோக்கி வந்த குடும்பத்தில் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். நம் இனத்தில் இருப்பவர்களுக்கு தைலா கவுண்டர், வைத்தியலிங்கம், வைத்தியநாதன், தீர்த்தா கவுண்டர், வினை தீர்த்தா கவுண்டர் இப்படி என்ற பெயர் அதிகமாக இருக்கும். இவர்கள் எல்லாமே ஒரு வகையில் வைத்தியம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடும் அக்கறையும் கொண்டவர்கள். இதில் தைலத்தை வைத்து வைத்தியம் செய்ய முடியும் என்று அல்லது தைலத்தை வைத்தும் வைத்தியம் செய்ய முடியும் என்று நம் முன்னோர்கள் நமக்கு சில விஷயங்களை கற்றுத்தந்திருக்கிறார்கள் என்று சொன்ன ஒருவரின் பெயர்தான் தைலா கவுண்டர். அதே சமயத்தில் நாட்டு வைத்தியம், சித்த வைத்தியம் என்று சொல்லக்கூடிய அந்த குணாதிசயங்களை மிகுந்தவன் மிகுந்தவர்களை வைத்தியநாதன் என்றும் வைத்தியலிங்கம் என்றும் வைத்தி என்றும் பெயர் வைத்து நம் முன்னோர்கள் பெயர் சூட்டி அழகு பார்த்திருக்கிறார்கள் என்று நிறைய தகவல்களை அவரிடம் வந்து கற்றுக்கொள்ள முடிந்தது. அதற்கு அடுத்து 1998ஆம் ஆண்டு சங்ககிரியில் நான் குடியிருந்த காலத்தில் ஜாமக்கோல் ஜாம்பவான் என்று சொல்லக்கூடிய வைத்தியலிங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு மூத்த பழுத்த ஜோதிடர் ஒரு அவரிடம் பேசுவதற்கான சந்தர்ப்பமும் வாய்ப்பும் கிடைத்தது. அவரோடு உறவாடும் அல்லது அளவலாவிய காலத்தில் நிறைய தகவல்கள் அவரும் தகவல் தந்தார். அந்த தகவல்கள் எங்கள் ஊர் குட்டியண்ண கவுண்டர் சொன்னதும் சேலம் சின்ன குள்ளப்பட்டியில் இருந்து தைலா கவுண்டர் சொன்ன தகவல்களும் இதுவும் ஒருவருக்கொருவர் சொன்ன தகவல்கள் ஒன்றுக்கொன்று இசைந்து போனதால் இது மேலும் இந்த தகவல்கள் ஊர்ஜிதம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை பிறந்தது. அதற்கு அடுத்து 2000ஆம் ஆண்டு சங்ககிரியில் தீப்பாஞ்சா கோயில் என்று பழைய இந்த புதிய எடப்பாடி ரோட்டில் கணேசா ஸ்டோருக்கு பக்கத்தில் இருக்கிறது. அந்த கோயில் சம்பந்தப்பட்ட விளம்பரத்தை அல்லது மேலிருந்த தகவல் பலகையை பார்த்துவிட்டு பக்கத்தில் இருந்த கடைக்காரரிடம் கேட்டோம், இது எந்த காலத்தில் எந்த காலகட்டத்தில் இந்த கோயிலுக்கு இந்த கோயில் சம்பந்தப்பட்டவர்கள் வருவார்கள் என்று கேட்டபொழுது இந்த காலகட்டத்தில் வருவார்கள். கார்த்திகை தீபத்துக்கு முதலில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள், மாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை செவ்வாய்க்கிழமை நாள். இந்த நாளில் இந்த பங்காளிகள் வந்து இங்கு பெரிய விசேஷமாக செய்ய முடியாதல்லவா இந்த சந்தில், அதனால் இங்கே வந்து ஒரு தீபமேற்றி பூஜையை செய்து கொண்டு பழந்தேங்காய் உடைத்து வைத்து எல்லா முன்னால் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை போயிருந்தேன். காலை நேரத்திலே போயிருந்தோம். அந்த நேரத்தில் மேட்டூர் கருமலைக்கூடல் பக்கமிருந்து ஒரு 2-3 மனிதர்கள் வந்திருந்தார். அதில் ரங்கநாதன் என்கிற சீனிவாசன் அவர்கள், அன்று அவருக்கு வயது 80 இருக்கும். அவர்தான் மேலும் சில தகவல்களை சொன்னார். முதலில் சொல்லிய குட்டியண்ண கவுண்டர், இரண்டாவது சொன்ன தைலா கவுண்டர், மூன்றாவது சொன்ன வைத்தியலிங்கம், நான்காவது சொன்ன சீனிவாசன், இவர்கள் ஒருவருக்கொருவர் தனித்தனியான மனிதர்கள், ஒருவருக்கொருவர் தொடர்பில்லை, ஒருவருக்கொருவர் யார் என்றே தெரியாது என்று இருக்கும் பட்சத்தில் இவர்கள் சொன்ன தகவல்களை ஒன்று சேர்த்து பார்க்கும் பொழுது ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இல்லாமல் ஒரே பாதையில் இருந்ததை பார்த்து மேலும் ஆச்சரியப்பட்டேன். இதற்கு ஒரு காலம் வரும், எப்படி இது கல்வெட்டாக செதுக்கி வெளிப்படுத்துவது என்ற எண்ணத்தில் காத்து கொண்டிருந்தேன். அதற்கு இந்த வலைதளம் மிகச்சிறந்த உதவியாக அமைந்திருக்கிறது. அடுத்து நான் ஜோதிடர் ஆன பிறகு சோழி பிரசன்னம் சம்பந்தப்பட்ட பிரசன்னத்தின் மூலம் மேலும் நிறைய தகவல்களை ஆம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய கடந்த 5 பேரும் தந்த தகவல்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த ஜோலி பிரசன்ன தகவல்களும் 100% ஒத்துப்போனது. இப்படித்தான் இந்த குலதெய்வ கோயில் உருவானது. இன்றும் ஒவ்வொரு வருடத்திலேயும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை வேங்காம்பட்டியிலிருந்து தெற்கே வந்த பங்காளிகளும் இன்னும் அந்த விசேஷத்தை தவறாமல் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது இல்லாமல் 5 வருடத்துக்கு ஒரு முறை தெவம் என்ற வகையில் ஆடு கோழி பலி கொடுத்து 18 நாள் அல்லது 12 நாள் விரதம் இருந்து அந்த விசேஷத்தை சீரும் சிறப்புமாக கொண்டாடி வருகிறார்கள். இந்த வகையில் இந்த மல்லூர் வேங்காம்பட்டி பூவாயம்மன் கோவில் மற்றும் எங்கள் காட்டூர் குலதெய்வம் கோயில் எல்லா கோயில்களையும் இன்றும் பூவாக்கு கேட்கப்படுகிறது. இதில் சாலச் சிறந்த அசைக்க முடியாத பலனை தந்து ஆச்சரியப்படுத்தி கொண்டிருப்பது பூவாயம்மன் கோவில், அடுத்து வேங்காம்பட்டி கோவில், அடுத்தது காட்டூரில் உள்ள தீப்பாஞ்சா கோயில். இப்படி ஒவ்வொரு கோயிலையும் அந்த காலத்திலேயே நிர்ணயம் செய்து அதன் மூலம் தங்களை வெளிப்படுத்தி தங்களுடைய வம்சாவளிகளை சீரும் சிறப்புமாக வளருவதற்கு அல்லது சொந்த பந்தங்களை அழைத்து விருந்தோடு விருந்து சாப்பிட்டு சந்தோஷமாக வாழ அந்த காலத்திலேயே வழிவகுத்திருக்கிற அந்த ஒற்றை குடும்ப தம்பதிகளுக்கு மனதார நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் கூறி மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கி யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமல் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.